சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், DTCP அங்கீகாரம் பெற்றது.
ராஜஸ்தானில் இருந்து விலை உயர்ந்த OPIUM என்ற போதைப்பொருள் கொண்டு வந்து கோவையில் விற்பனை, 10 கிராம் பறிமுதல். மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் அதிரடி. ராஜஸ்தானில் இருந்து OPIUM என்ற விலை உயர்ந்த போதைப்பொருள் கடத்தி வந்து கோவையில் விற்பனை செய்த ராஜஸ்தானை சேர்ந்த நபர் கைது செய்தனர். மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் கோயம்புத்தூர் ZONE CIU காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் காவலர்கள் குற்றவாளியை பிடிக்கும் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ராஜஸ்தானை சேர்ந்த நபரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவரிடம் நடத்திய தீவிர விசாரணையில் கோவையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை குறிவைத்து OPIUM என்ற விலை உயர்ந்த போதைப்பொருள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. அவர் ராஜஸ்தானை சேர்ந்த சுனில் பிஸ்னாய் என்றும், மேலும் அவரிடம் நடத்திய சோதனையில் சுமார் 10 கிராம் விலை உயர்ந்த OPIUM என்ற விலை உயர்ந்த போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. பின் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். ராஜஸ்தானில் இருந்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை குறிவைத்து உயர் ரக போதைப் பொருளான விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.